நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் என்னன்னு பார்த்தோன்னா, பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். கடவுளோட அருள் இல்லாமல் இந்த ரெண்டு விஷயமும் எப்பவும் நிகழாது. அதே போல் இந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நம் வாழ்கின்ற வாழ்க்கை அனைத்துமே இறைவனன் அருளால் நடைபெறுவது தான். அதுலேயும் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம ஆழமாக சிந்தித்து பார்க்கணும் அப்படின்னா, இப்போ பெரும்பாலும் இந்த உடல், உயிர் இந்த மாதிரி தத்துவங்களை பற்றி பார்க்கும் பொழுது, இந்த உயிராகப்பட்டது இந்த உடலை அடைகின்றது, எங்கிருந்து வந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை மட்டும், இந்த மாயையான வாழ்க்கையை மட்டும் நான் கணித்துக் கொள்கின்றோம். இவர் என் தாய், இவர் என் தந்தை, அதே போல இவர்கள் எனது சகோதரர்கள், இந்த மாதிரி எல்லா உறவு முறைகளையும் நாம் உருவாக்கி நாம் பார்த்து கொள்கின்றோம். நடப்பனவற்றை எல்லாவற்றையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்வதாக நினைத்துக் கொள்கின்றோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடைபெறுகின்றது. இதெல்லாம் நம்மால் கணிக்க முடிகின்றது. இன்னும் சொல்ல போனால் அடுத்த நாள் என்ன நடக்கும் அப்படின்னே நமக்கு தெரியாத சூழ்நிலையில நம்ம பெரிய பெரிய கனவுகளோட இருப்பதெல்லாம் நிஜமா எல்லாருமே அறிந்த ஒன்றுதான். சரி, அப்படி இருக்கையில இந்த உயிர் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற கேள்விக்கு யார்கிட்டையுமே பதில் கிடையாது. தெரிந்த மகான்களோ ஞானிகளோ வெளியே சொல்வதும் இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் அதுக்கப்புறம் அமைதியாயிடுறாங்க உண்மையை உணர்ந்ததுக்கு அப்புறமா. அதே போல இப்ப இந்த இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில எதிர்கொள்றோம் இல்லைங்களா? இந்த இறப்பு அப்படிங்கிறது எப்போ வருது, எப்படி வருதுன்னு யாருக்குமே தெரியல. அப்படியே வந்ததுக்கு அப்புறமா இந்த உடலை விட்டு நீங்குகின்ற உயிர் எங்க போகும்னு யாருக்கும் தெரியல. அதை உணர்ந்து கொண்ட ஞானிகளும் யாரிடமும் சொல்வதில்லை. ஏனால் அப்போது அவர்கள் அமைதியாகி விடுகின்றார்கள். இந்த இடைப்பட்ட காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையோட முக்கியமான பகுதி அப்படின்னே நம்ம சொல்லலாம். நம்ம நேரத்தை வீணடிக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளோட அந்த மாயை அல்லது அந்த அழுக்கு, நம்ம உயிரை சூழ்ந்துள்ள அந்த அழுக்கிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அப்பதான் நம்மளுக்கு ஒரு முக்தி அப்படிங்கிற நிலை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட இந்த பிறப்புல நம்ம இறைவனோட சிந்தனை இல்லாமல், அந்த மாயையிலிருந்து எப்படி வெளிவருவது என்று தெரியாமல் இந்த உலக இன்பங்களில் சிக்கிக்கொண்டு இந்த மாயையான வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு இதுதான் உண்மை என்று எண்ணிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அல்லவா? அப்படி இருக்கும்போது எப்படி நம்மை சூழ்ந்துள்ள அழுக்குகளிலிருந்து நாம் வெளிவருவது அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறிதான். இது எல்லாத்துக்குமே இருக்கிற பெரிய சந்தேகம்தான். ஏன்னா எல்லாத்துக்குமே இறைவனோட அருள் கிடைத்து விடுவதில்லை. அவ்வாறும் கிடைக்கும் பட்சத்திலையும் நம்ம அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் இந்த வாழ்க்கை வாழ்ந்து என்ன பயன், இந்த பிறப்பு எடுத்து என்ன பயன் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த பிறப்பு அப்படிங்கிறது அரும்பெரும் பிறப்பு. ஏன் நீங்கள் ஒரு தவளையாக பிறந்திருக்க கூடாதா? ஏன் நம்ம ஒரு யானையாக பிறந்திருக்க கூடாதா? ஏன் ஒரு மரமாக பிறந்திருக்க கூடாதா? ஒரு கல்லாக பிறந்திருக்க கூடாதா? இறைவன் கருணை வைத்து நமக்கு எப்படிப்பட்ட பிறப்பை கொடுத்திருக்கின்றான் என்றால், அந்த ஆறாம் அறிவை பயன்படுத்தக்கூடிய ஒரு பிறப்பை நமக்கு கொடுத்திருக்கின்றார்.
நம்ம அந்த அறிவை பயன்படுத்தி இந்த பிரபஞ்சத்தோட இயக்கம் அல்லது அந்த இறைவன் அப்படிங்கிறப்பட்ட ஆற்றல் மிக்க ஒருவருடைய அந்த பேராற்றலை, பேரானந்தத்தை உணர வேண்டும் என்று முயற்சி செய்யாமல் அற்ப விஷயங்களுக்காக, சிற்றின்பத்திற்காக ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையை வந்துட்டு வீணடிப்பது அப்படிங்கிறது எந்த வகையில் வந்துட்டு சரி அப்படின்னு நம்ம தான் கேள்வி கேட்டு பார்க்கணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. சிவவாக்கியர் தனது பாடல்ல குறிப்பிடுவார், கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்து போன சங்கினோசை உயிர்களும் உடற்புகா, விரிந்த பூ உதிர்ந்த காயும் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் பிழைப்பதில்லை இல்லை இல்லை இல்லையே அப்படின்ட்டு குறிப்பிடுகின்றார். இதோட வாழ்க்கையோட யதார்த்தத்தை யாருனாலையும் சொல்ல முடியாது. மாட்டிலிருந்து கறந்த பால் மீண்டும் மடியை சென்று அடையாது, அந்த முளையில் சென்று புகாது. பூ உதிர்ந்துருது இல்லை காய் உதிர்ந்துருதுன்னா மரத்தில் போய் ஒட்டிக்காது. இதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரியே தான் நம்ம உடலை விட்டு உயிர் பிரியும் போது திரும்பியும் அந்த உடலுக்குள் அந்த உயிர் வராது. அப்படி இருக்கையில் கிடைத்த இந்த ஒரு அரும்பெரும் பிறவியை விட்டுவிட்டு என்ன செய்ய போகின்றீர்கள்? இந்த நேரத்தில் கூட அந்த நமசிவாயங்கிற பஞ்சாட்சரத்தை சொல்லாம விட்டா நம்ம வாழ்க்கைக்கு வழி பிறப்பது எவ்வாறு? இந்த மாயையிலேயே கிடந்து கிடந்து மீண்டும் பிறப்பெடுத்து அழியப் போகின்றீர்களா அப்படிங்கிறத தான் அந்த ஏக்கமா வந்துட்டு சிவவாக்கியர் ஐயா வந்துட்டு குறிப்பிடுறாங்க. நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஏன்னா சொல்லத்தான் முடியும். இந்த மந்திரங்களையோ அல்லது இந்த வழிபாடுகளையோ செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும் அல்லது அதற்கான வழி பிறக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அது கேள்விகளை கேட்கணும், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் அந்த தேடுதலை பாதியில் நிறுத்திவிட்டால், நமக்கு அதற்கான வாய்ப்பு வந்துட்டு நிறைவு பெறாமல் விட்டுவிட்டால் மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் சிக்கிக்கொண்டு சின்ன பின்னமாக வேண்டியதுதான் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. உண்மையை உணர்ந்து கொண்டவர்கள் அமைதியாகி விடுகின்றார்கள். ஆனால் சின்ன சின்ன குறிப்புகளின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார்கள். அவர்கள் உணர்த்துவதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப பெரிய பெரிய ஞானிகளை சந்திக்க வேண்டும், அவர்களுடன் உரையாட வேண்டும். அவர்கள் பேசவில்லை என்றாலும் அவர்களின் அசைவு நமக்கு சொல்லி தந்துவிடும். நிறைய கோவில்களுக்கு போங்க, அங்க இருக்கிற அந்த எனர்ஜியெல்லாம் நம்ம ரிசீவ் பண்ணும் போது கண்டிப்பா ஒரு மாற்றத்தை நம் உடலில் அது ஏற்படுத்தும். இந்த உடலானது கோவில் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டாலே நமக்கு நிறைய நிறைய விஷயங்கள், சில ரகசியங்கள் எல்லாம் புரிய வரும். ஆனால் அதுக்கு அமைதியாக உட்காரணும், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. மனசு அடக்கணும் அது இதெல்லாம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக உட்காருங்க, மூச்சை கவனிங்க. அப்போ வாழ்க்கைங்கிறது இந்த கிடைத்த இந்த ஒரு வாழ்க்கையை விட்டு விட்டு மீண்டும் ஒரு பிறவி எடுத்து நான் இறைவனை உணர்வதற்கு முயற்சி செய்கின்றேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து ரொம்ப நகைப்புக்குரியது. கிடைத்த வாய்ப்பு இன்று அப்படின்னு கிடைத்த அரும்பெரும் பொக்கிஷத்தை விட்டு நாளை என்ற புதையலை தேடி ஓடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சாத்தியமில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதில் இருக்கிற உண்மை உங்களுக்கு புலப்பட்டது அப்படின்னா கிடைத்த இந்த அரும்பெரும் பிறவியை தவற விட்டு விடாதீர்கள். இறைவனாகப்பட்டவர் எங்கு இருப்பார் அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம், எங்கே தங்குவார் அப்படிங்கிறத.
அதற்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். பெரும்பாலும் மனித பிறப்பு அப்படிங்கிறது அரும்பெரும் பிறப்பு, நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கோம். அது கிடைத்தற்கரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னா அது மிகையும் ஆகாது. அப்படிப்பட்ட பொக்கிஷத்தை பெற்ற பின்னரும் கூட அதை பற்றிய உணர்வுகள் இல்லாமல் அது கிடைப்பதே பெரும்பேருங்கிறத மறந்து நம்மனால தான் எல்லாம் நடக்குது, நம்ம தான் எல்லாத்தையும் செய்யறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவம் கொண்டு சிலர் வாழ்வதும் உண்டு. அந்த காலகட்டங்களில் பார்த்தா இறைவன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னு பலவிதமான கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு அவர்கள் பதில் தேடியிருந்தால் கட்டாயமாக கிடைத்திருக்கும். ஆனால் அவர்கள் பதில் தேடுவதிலெல்லாம் மும்முரமாக இல்லாமல் கேள்விக்கணைகளை மட்டும் எழுப்புவதிலே குறியாக இருப்பதனாலும் அவர்கள் இறைவனை உணராமல் போய்விடுகிறார்கள், இறை சக்தியை உணராமல் போய்விடுகிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமா இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சரி, இப்ப இறைவனாகப்பட்டவர் எங்கு இருப்பார், எங்கு தங்குவார் அப்படிங்கிறதான் நம்ம கேள்வியா எழுப்பணும் இல்லைங்களா? இதற்கான விடையை பார்த்தீங்க அப்படின்னா திருவாசகத்துல நம்ம மாணிக்க வாசக பெருமான் ரொம்ப அருமையா ஒரு இடத்துல குறிப்பிட்டு சொல்றார். வெள்ளத்துள் நாவாற்றி ஆங்கு உன் அருள் பெற்று அப்படின்னு தொடங்குகின்ற பாடல்ல ஐயா குறிப்பிடுகின்றார் ஒரு இடத்தை. விரும்பும் அடியார் உள்ளத்து உள்ளாய் மன்னும் உத்திரகோ சமங்கைக்கு அரசே அப்படின்ட்டு குறிப்பிடுகின்றார். நல்லா தெரிஞ்சுக்குங்க. விரும்பும் அடியார் உள்ளத்துள் உள்ளாய் மன்னும் உத்திரகோசமங்கைக்கு அரசே அப்படின்னு குறிப்பிடுகின்றார். இறைவனாகப்பட்டவரை நாம் விரும்ப வேண்டும், அவருடன் இரண்டர கலக்க வேண்டும் என்ற எண்ணம் கொள்ள வேண்டும். அவரே எல்லாம் என்ற எண்ணம் வந்த பின்பு, அவரை விரும்புகின்ற அந்த உணர்வு வந்த பின்பு அவர் நம் உள்ளத்தில் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சுத்தமான மனதில் தான் இறைவன் வசிக்கின்றார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். கள்ளம் கபடமில்லாத மனது, குறையேதுமில்லாத மனது, மற்றவர்கள் மீது குறை காணாத மனது, குழந்தைத்தனமான மனது, இவையாவும் இறைவனின் இருப்பிடம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சில பேர் பார்க்கறதுக்கு குழந்தைத்தனமா தெரிவாங்க, அவங்க எப்பவுமே இறைவனுடன் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டியது. சிவனடியார்களும் சிவபக்தர்களும் எல்லாத்தையுமே இறைவன் பால் விட்டு விடுவதனால் அவர்களுக்கு இந்த உலக காரியங்கள் எதுவும் பெரிதாக தெரிவதில்லை. நன்மையோ தீமையோ எது நடப்பினும் அது சர்வேஸ்வரனுக்கே என்று சென்று விடுவதன் காரணமாக அவர்கள் அழுவதுமில்லை, சிரிப்பதுமில்லை. மாறாக இறைவனை காணும் அந்த இன்பப் பேரில் மட்டுமே ஆனந்த கண்ணீரை வடிக்கிறார்கள் அப்படிங்கிறத நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். மாறாக துன்பம் வரும்போது அழுவதுமில்லை, இன்பம் வரும்போது சிரிப்பதுமில்லை, எதற்காகவும் அவர்கள் கலங்குவதுமில்லை அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்ப எந்த இடத்தில் இறைவன் தங்குகிறார் அப்படின்னா தூய்மையான அன்புடைய அடியார்கள் உள்ளத்தே, தன்னை விரும்புகின்ற அடியார்கள் உள்ளத்தே இறைவன் தங்குவார் அப்படிங்கிறது தான் உண்மையாக குறிப்பிடப்படுகிறது. நாம் வைக்கின்ற அன்பு, நாம் அவரின் மீது வைக்கின்ற விருப்பத்தின் காரணமாக அவராகவே நமது மனதுநிலை வந்து ஆட்கொள்கின்றார், நம்முள்ளே இருந்து நம்மை வழிநடத்துகிறார் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்து கொள்ளுங்க நண்பர்களே. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உண்மையான அன்பு செய்தல், அவரை விரும்புவது, அவருடன் இரண்டர கலந்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரை தேட ஆரம்பிப்பது, அதுதான் முக்கியம். இன்னும் சொல்லப்போனா ஆழமான தேடுதல் அப்படிங்கிறது வேணும், மேற்போக்கான தேடுதல் அல்ல. பல பேர் பலவிதமாக கூறினாலும் உங்களுக்குள் அந்த தேடுதல் சரியான திசையில் பயணிக்கும் போது உண்மையான அந்த சிவத்தை உங்களால் உணர முடியும். அது வேறு எங்கும் இல்லை என்பதையும் உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆக இறைவன் தங்குமிடம் சுத்தமான இடம், அதிசுத்தமான இடம். அந்த ரகசியத்தை உணர்ந்து கொண்டால், இறைவன் இருப்பிடத்தை உணர்ந்து கொண்டால் அதை விட பேரானந்தம் வேறென்ன இருக்க முடியும்? யோசித்து பாருங்கள். கட்டாயமாக நண்பர்களே, அனைவருக்கும் அந்த பேரு இறைவனின் அருளால் கிடைக்கட்டும். நாமும் வேண்டிக் கொள்வோம். நெட்ட கேள்வி இதுதான் நண்பர்களே. என்னன்னா, நிறைய பேர் சொல்றாங்க, ஐயா நான் இறைவனோட பேசுகின்றேன், இறைவன் எனக்கு கட்டளைகளை இடுகின்றார், அதை என்னால் உணர முடிகின்றது, இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்வியானது எழுப்பப்பட்டது. அவர்களுக்கு நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றாக தெரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய விடயம் இதில் இருக்கின்றது. ஏன்னா பலவாறு அடியார்கள் முயற்சி செய்து இறைவனை உணர்ந்திருக்கிறார்கள், அவரோடு இரண்டர கலந்திருக்கிறார்கள் பல வழியிலும். அப்படி பார்த்தா எல்லா வழிகளும் மேன்மை பொருந்தியதுதான். அப்ப இறைவனுடன் தொடர்பு கொள்வதற்கு ஏதேனும் குறிப்பிட்டு வழி இருக்கிறதான நிறைய வழி இருக்கின்றது. அதில் ஒன்று வாசி பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்க முடியும். முறையாக வாசி பயிற்சியை செய்தவர்கள் இறைவனை உணர்ந்து அங்கிருக்கக்கூடிய பேராற்றலை, அந்த பேரறிவை உணர்ந்த பின்பு அதனுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள். இது நிதர்சனமான உண்மை. அதே போல இப்போ நம்மளுக்கு அந்த வாசி பயிற்சியெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிந்தது உண்மையான அன்பு செய்வது தான். இறைவன் மீது எல்லையற்ற அன்பை செய்ய முடியும். இதனால் பலன் உண்டானா? கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. இறைவனின் மீது எல்லையற்ற அன்பு அப்படின்னு சொல்லும் போதே அப்ப அங்க என்ன ஆயிடுதுன்னா, உங்களுக்கும் இறைவனுக்குமான இடைவெளியானது குறைந்து விட்டது. அப்ப நீங்க கண்டிப்பா இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். இறைவனிடம் இருந்து வரக்கூடிய அந்த தகவல்களை பெற்றுக்கொண்டு அதன்படி செயலாற்ற முடியும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இதுல நம்ம அதை செய்யணும் இதை செய்யணுங்கிற எதுவுமே கிடையாது. இந்த பலன் வேண்டும் அந்த பலன் வேண்டும் நம்ம எதையுமே கேட்க போறதும் கிடையாது. அப்ப அந்த இடத்துல அந்த பக்தியானது ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து விடுகிறது. அப்படிப்பட்ட பக்திக்கு இறைவன் செவிமடுப்பார்.
நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம கோவிலுக்கு சேவை செய்கின்றோம், உழவார பணி செய்கின்றோம், அல்லது திருப்பணிக்காக ஏதாவது உதவி செய்கின்றோம், அல்ல அடியார்களுக்கு நாம் வந்துட்டு உதவி செய்கின்றோம், இல்லை சக மனிதர்களின் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறார்கள் அவர்களை முன்னேற்றுவதற்காக ஏதேனும் உதவி புரிகின்றோம், இல்லை சக உயிரினங்களுக்கு ஏதாவது சேவை பண்ணுகின்றோம். இதெல்லாம் செய்யும் போது எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. எதையும் எதிர்பார்க்காமல் இப்போ நான் செய்கிறது எனக்கு இறைவனிட்ட கட்டளை அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு நாம் செயல்படும் போது கண்டிப்பாக நாம் கேட்ட அந்த நிலையானது நமக்கு கிடைக்கும். இறைவனுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த நிலையானது நமக்கு உண்டாகும். அதே சமயத்தில் இறைவனிடம் இருந்து வருகின்ற அந்த தகவலானது நமக்கு நேரடியாக வந்து சேரும். இதெல்லாம் எப்ப சாத்தியம் அப்படின்னா, அகங்காரத்தை விட்டொழித்தவனுக்கு இதெல்லாம் சாத்தியம். அந்த நான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த கர்வத்திலிருந்து வெளிவந்தவர்களுக்கு இதெல்லாம் சாத்தியம். இப்போ சாதாரணமாக ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த இடத்துல டக்குன்னு உட்காந்து யாசகம் எடுக்கணும் அப்படின்னா உங்களால் முடியுமா? முடியும் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுதுன்னா கண்டிப்பாக உங்களுடன் இறைவன் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு வந்து விட்டீர்கள் அப்படிங்கிறது தான் பொருள். மனசில் எந்த ஒரு தயக்கமும் இல்லை. யாசகம் எடுப்பதற்கு நான் தயார், அதை கொண்டு போய் அங்கே இருக்க இறைவனோட சந்நிதியில் செலுத்த நான் தயார் அப்படின்னா நீங்கள் அனைத்தையும் துறந்து விட்டீர்கள் அப்படின்னு பொருள் கொள்ளப்படும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்குள் அந்த ஆற்றலானது உண்டாயிருக்கும். இறைவனுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலானது உண்டாயிருக்கும். அது நீங்களே உட்காந்து அமைதியாக கேட்டு பார்க்கும்போது உங்களால் அது தொடர்பு கொள்ள முடியும். கண்டிப்பாக உங்களுக்கான மெசேஜ் எல்லாம் கண்டிப்பாக சரியான இடத்துல சரியான நேரத்தில் அந்த மெசேஜ் இறைவனிடமிருந்து உங்களுக்கு வரும். அந்த அதிர்வுகள் உங்களை வந்து சேரும். அப்போ தெரிந்து கொள்ள வேண்டியது, மனதில் இருக்கக்கூடிய கர்வத்தை அகற்றிவிட வேண்டும். எதையும் எதிர்பார்க்காமல் நம் சேவையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். பற்றற்று இருத்தல் அப்படின்னு நம்ம ரொம்ப எளிமையாக சொல்லிடலாம். எந்த பொருளின் மீதும் எந்த உயிரினத்தின் மீதும் எந்த சொந்தத்தின் மீதும் பற்றில்லாமல் இறைவன் விட்ட வழியில் நான் சென்று கொண்டே இருக்கின்றேன் அப்படிங்கும் போது கண்டிப்பாக நம்மை சுற்றி செயல்படக்கூடிய மாயைகளிலிருந்து விடுபட்டு நாம் வெளியே வந்து நிற்போம். அந்த மாயைகள் நம்மை தொடாத வண்ணம் இருக்கும் போது இறைவன் பேசுவதை நம்மால் உணர முடியும். இறைவன் சொல்வதை, அந்த அதிர்வுகள் சொல்வதை நம்மால் உணர முடியும். அதுதான் மிக உயர்ந்த நிலை அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ நம்ம தெரிந்து அறிந்து நடந்து கொள்ள வேண்டியது அப்படின்னா, இறைவனை உணர்வதற்கு சில அடிப்படை விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஒன்று, நான் என்ற கர்வத்தை விடுதல், தன்னலமற்ற சேவையை தொடர்ந்து செய்தல் அப்படிங்கிறது இருந்தாலே போதுமானது நண்பர்களே. முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக இறைவன் உங்களுடன் பேசுவார். அவரிடமிருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களை நன்முறையில் வந்து அடையும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.